ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அரிசியே பயன்படுத்தாத சூப்பரான சாஃப்டான dosai recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம அரிசி சேர்த்த போகிறதில்ல, ஆனால் தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவு, ராகி மாவு, உளுந்து, அவல் இதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த தோசை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உளுந்து ஊற வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு உளுந்து, 1/4 கப் அளவுக்கு அவல், 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதை மூணையும் ஒரே பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா 3 டைம் வாஷ் பண்ணிடுங்க. நான் இப்போது வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இப்போது நம்ம நல்ல தண்ணி ஊற்றிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா ஊறட்டும். இப்போது 3 மணி நேரம் ஆச்சுங்க, நல்லா ஊறி வந்துருச்சு. 3 மணி நேரம் ஊறின பிறகு வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு, இது ரெண்டையும் நம்ம ஒரே கப்பில் போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நாம் மாவு அளந்த அதே கப்பிலே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த கோதுமை மாவையும் ராகி மாவையும் நாம் கரைச்சி எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. மாவு கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும் நைஸாக.
தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது மாவை நல்லா கரைச்சி நான் வச்சுட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது நம்ம உளுந்தெல்லாம் ஊறின பிறகு தாங்க மாவு கரைக்கணும். இப்போது ஊறின உளுந்தும் அவல் வெந்தயம் மூணையும் நம்ம இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
அரைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியை நம்ம உளுந்து ஊற வச்ச அந்த தண்ணியவே பயன்படுத்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அரைச்ச உளுந்து மாவை நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை ராகி மாவு கூட நம்ம கலந்துக்க போகிறோங்க. இந்த பாத்திரம் சின்னதாக இருக்குது, மாவு பொங்கி வருங்க. அதனால் நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் பெரிய பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ மாவை மாற்றிட்டு கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய கோதுமை மாவு ராகி மாவோட நம்ம அரைச்ச உளுந்தோட மாவு நல்லா கலந்து வரணும். இப்போ கை வச்சு நல்லா கரைச்சி வச்சுட்டு 5லேருந்து 6 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க.
5 மணி நேரம் மாவு புளிக்க வச்சாச்சு.
ரொம்ப புளிக்க வச்சோம்னா மாவு வாசம் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா கோதுமையும் ராகி மாவு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் தோசை புளிக்கும்.
5 மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. இப்போது நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. 2 நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது தோசை ஊற்றக்கூடிய மாவுக்கு மட்டும் நான் உப்பு போட்டுட்டு தோசை ஊற்ற போகிறேன். மாவோட கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் தண்ணி நான் எதுவும் ஆட் பண்ணலை. சப்போஸ் உங்களுடைய மாவு திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி திக்காகவே தேய்ச்சி விடுங்க. இது ஆப்பம் போல் தான் சாஃப்டாக நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், மேல் மாவு ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. அடியிலையும் நிறம் மாறி வந்திருக்கு. இப்போது நம்ம எடுத்துக்கலாம். ஆயில் வேணும்னா மேலே விட்டுக்கலாங்க, வேணான்னா நம்ம அப்படியேவும் எடுத்துக்கலாம். ஆயில் எல்லாமே இந்த தோசை ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இப்போது அதே மாதிரி இன்னொரு தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம்.
இந்த தோசைக்கு தொட்டுக்க நம்ம நார்மல் தோசைக்கு வச்சு சாப்பிட்ற சாம்பார், சட்னி எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
நான் திருப்பி போடாமையே அப்படியே வேக வச்சு எடுத்துட்டேங்க. மாவு நல்லா வெந்துருச்சு, சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருந்துச்சுங்க. சப்போஸ் நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பி போட்டு வேக வைக்கலாம், ஆனால் தேவை கிடையாது. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, செம்ம சாஃப்டாக இருக்குங்க. மறக்காமல் கண்டிப்பாக இந்த தோசை ரெசிப்பியை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போது அதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.